Hi viewers, Sunday பார்த்தீங்க அப்படின்னா சண்டே மட்டும் கிடையாது, மண்டேவும் சேர்த்து ஒரு 2 டேஸ் ஆஃபராக ஒரு சூப்பரான ஆஃபர்ஸ் கொடுக்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கூகுள் டிவி. இந்த டிவி பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக ஒரு 12,000 ரூபா 11,000 ரூபா அந்த ரேஞ்சுக்கு சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு காம்போ ஆஃபரில் அந்த ப்ரைஸுக்கு கொடுக்க போகிறோம். ஒரு கூகுள் டிவி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 GB RAM, 16 GB internal storage, Android version, original டோலில் இருக்க மாடல். இதோட காம்போ ஆஃபர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜெப்ரானிக்ஸ் சவுண்ட் பார் கிட்டத்தட்ட இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2500 ரூபா ரேஞ்சில் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்க மாடல். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2000 ரூபாய்க்கு சேல் பண்ணிக்கிட்டு இருக்க ஸ்டெப்லைசர், 350 ரூபாய்க்கு சேல் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு வால் மவுண்ட். இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10,999, 11,000 ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மியில் ஒரு சூப்பரான மாடல். சண்டே மண்டே ஞாயிறு திங்கள் இந்த 2 நாள் மட்டும் ஒரு சூப்பரான ஆஃபர்ஸ். இந்த ஆஃபர்ஸ் வேணும்னு நினைக்கிறோம் கண்டிப்பாக நம்ம வீடியோ போட்டதுக்கப்புறம் நீங்கள் கமெண்டில் வந்து புக் பண்ணிக்கலாம், இல்லை கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம், எதில் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நாளைக்கு காலையில் இந்த வீடியோ மேக்ஸிமம் சண்டே மார்னிங் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் ஆயிரும். அப்லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு இதை புக் பண்ணிக்கலாம். இல்லை நான் டேரெக்டாக வந்து பார்க்கணும்னு நினைக்கிறோம் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனுக்கு கால் பண்ணுங்கள். சண்டேனாலும் நாங்கள் வந்து கடையை ஓப்பன் பண்ணி உங்களுக்குரிய டெமோ காமிச்சு நாங்கள் கிளியராக அந்த வீடியோவை நம்ம அந்த பீஸை வந்து சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 300 நம்பர்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் டிவி எப்போ கேட்டாலுமே ஸ்டாக் இருக்கும். வேணும்னு நினைக்கிறோம் கண்டிப்பாக நமக்கு கால் பண்ணுங்கள். Thank you.